ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது class 12 chemistry carbonyl compounds and carboxylic acids லெசன்லேருந்து preparations of carbonyl compounds, carbonyl சேர்மங்களை தயாரித்தல். இதில் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்கைன்களில் நீரேற்றம், hydration of alkynes. So இதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம அல்கைன்கள் அப்படின்னு சொல்லும்போது C triple bond C functional group இருக்கிற மாதிரி தான் நம்ம காம்பவுண்ட் எடுத்துக்கிறோம். C triple bond C. So இந்த அமைப்பு எங்கே இருக்கோ அல்கைன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Okay, alkynes. So இங்கே இருக்கிற YNE இருக்கு இல்லையா, இந்த சஃபிக்ஸ் தான் வந்து இங்கே ட்ரிபிள் பாண்ட் இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ஓகேவா? ரைட். தமிழ்லையும் அல்கைன் தான். ஓகே, பொதுவாக நம்ம அல்கைன்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சீர்மையுள்ள அல்கீன், சிமெட்ரிக்கல் அல்கீன்ஸ், இன்னொன்று அன்சிமெட்ரிக்கல் அல்கீன். ஸோ எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கிறோம்ல இந்த C triple bond C, இந்த அல்கைன் குரூப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாக பிரிச்சிட்டிங்கன்னா, ஸோ இதில் இங்கே இருக்கிற இந்த ஸ்ட்ரக்சரை கவனிங்க. இதில் வந்து நம்ம இதை லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படின்னு எடுத்துக்கலாம், இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் இருக்கிற இந்த குரூப் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் அதை வந்து நம்ம சிமெட்ரிக்கல் அல்கைன்ஸ் அல்லது சீர்மையுள்ள அல்கைன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஸோ இந்த பக்கம் ஒரு ஹெச்சும் இந்த பக்கம் ஒரு ஹெச்சும் ஆட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு கிடைக்கிறது வந்து அசிட்டிலீன். அசிட்டிலீன் பொறுத்த வரைக்கும் ஒரு சிமெட்ரிக்கல் அல்கீன், சீர்மையுள்ள அல்கீன். ஸோ அதுக்கு பதிலாக இந்த அசிட்டிலீனில் இங்கே இருக்கிற இந்த ஹெச்சை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம வந்து CH3 add பண்ணி இங்கே ஒரு அமைப்பு எழுதலாம் பாருங்கள். So CH3 C triple bond CH. So இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் பாருங்கள், இந்த ட்ரிபிள் பாண்டோட ரெண்டு சைட்லேயும் இருக்கிற குரூப் வந்து ஒரே மாதிரி இல்லை. ஸோ இந்த பக்கம் ஹெச் இருக்குது, இந்த பக்கம் CH3 இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அல்கைன்ஸை நம்ம அன்சிமெட்ரிக்கல் அல்கைன்ஸ், சீர்மைத்தன்மை அற்ற அல்கைன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட பேர் வந்து மெத்தில் அசிட்டிலீன். ஓகேவா? இங்கிலீஷ்லேயும் மெத்தில் அசிட்டிலீன் தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகை அல்கைன்களை எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வந்து நீரேற்றம், hydration பண்ண போகிறோம். சரியா? ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெத்தில் அசிட்டிலின் எடுத்துக்கலாம். CH3 C CH. இதுதான் வந்து நம்ம அன்சிமெட்ரிக்கல் அல்கைன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ இதோட நேம் வந்து மெத்தில் அசிட்டிலின். கூட நீங்கள் வந்து வாட்டர் எடுத்துக்கணும். ஸோ HOH. அப்போ என்ன கேட்டலிஸ்ட் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அதை அப்படியே இங்கே எழுதிக்கலாம். So 40% dilute sulphuric acid H2SO4 plus 1% mercury sulphate. இப்போ நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். இந்த வழக்கம் போல் இந்த வாட்டரை நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இங்கே வந்து அன்சிமெட்ரிக்கல் அல்கின் இல்லையா, அதனால நம்ம என்ன கவனிக்கணும்னா மார்க்கோனிக்கா ரூல் இங்கே வந்து பார்க்கணும். ஸோ மார்க்கோனிக்கா ரூல் அப்படிங்கிறது என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த வாட்டர் இருக்குது இல்லை, இதில் ஹைட்ரஜன் இருக்குல்ல, இந்த ஹைட்ரஜன் ஏற்கனவே எந்த கார்பனில் ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குமோ அங்கே போய் சேர்ந்துடும். ஸோ இனம் இனத்தோடு சேரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ட்ரிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது இந்த அல்கைனில் பார்த்தோம்னா நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டு கார்பனில் ரைட் சைடில், ஸோ இந்த கார்பனில் தான் ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குது கம்பேர்ட் டு நியர்பை கார்பன். சரியா? அதனால் வாட்டரில் இருக்கிற ஹைட்ரஜன் இந்த CH அப்படிங்கிற இந்த கார்பனுக்கு போகும். ஸோ அது கூடவே இந்த OH இருக்குல்ல, இது வந்து சென்டரில் இருக்கிற இந்த கார்பனுக்கு போயிடும். ஸோ இதில் வந்து நம்ம ப்ராடக்ட் எழுதலாம். ஃபஸ்ட்டு அன்சேஞ்சபிள் பார்ட்டு இந்த CH3 எழுதிக்கோங்க, CH3. அடுத்தது இங்கே இருக்குல்ல இந்த C, so இது கூட இந்த OH ஆட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்கள், COH. Next இந்த இடத்துல நம்ம ரெண்டு குரூப் ஆட் பண்ணுறோம். அதாவது அட்ஜசன்ட் கார்பனில் ரெண்டு குரூப் ஆட் பண்ணுறதுனால, அதாவது ஒரு பக்கம் OHும் ஒரு பக்கம் ஹெச்சும் ஆட் பண்ணுறதுனால நம்ம உள்ளே இருக்கிற இந்த ட்ரிபிள் பாண்டில் ஒரு பாண்டை கேன்சல் பண்ணிடணும். ஓகேவா? ஏற்கனவே இதை நம்ம புரிஞ்சிருப்போம். ஸோ அதனால் சி டபுள் பாண்டு, அதுக்கப்புறம் இந்த CHோட ஒரு ஹெச்சை மட்டும் இங்கே சேர்த்துருக்குறோம், இங்கே CH2 வந்துடும். So this is the intermediate. இங்கேயும் பாருங்கள், இங்கே OH இருக்குது, இது வந்து ஆல். அடுத்தது இங்கே டபுள் பாண்ட் இருக்குது, இது வந்து ஈன். ஸோ அதனால் ஈனால் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஈயும் வவ்வலு ஏயும் வவ்வலு, அதனால் ஈயை கேன்சல் பண்ணிவிட்டு ஈனால் அப்படின்னு இதை எழுதிக்கலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ இங்கே ஈனால் அப்படிங்கிறது இன்டர்மீடியட். இந்த ஈனாலை அடுத்து நம்ம ஐசோமரைசேஷன் பண்ணுறோம். ஸோ ஐசோமர் ஆக்குதல். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்கள். நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போது இந்த ஆக்சிஜனுக்கும் இந்த ஹைட்ரஜன் நடுவில் இருக்கிற இந்த பாண்டு ஷிஃப்ட் ஆகி இங்கே சிக்கும் ஆக்சிஜனுக்கு நடுவில் வந்துடும். அப்போது இந்த C double bond C இருக்குல்ல, இதில் ஒரு பாண்ட் ஷிஃப்ட் ஆகி இந்த CH2 கார்பனுக்கு போயிடும். அப்போது இந்த கார்பனில் புதுசாக வெளியில் வந்த ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆகிக்கும். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு CH3 அதை எழுதிக்கலாம், இது அன்சேஞ்சபிள் பார்ட்டு. அடுத்தது சிக்கு அப்புறம் புதுசாக ஒரு பாண்ட் வந்திருக்குல்ல, இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா C double bond O. அடுத்தது இங்கே லாஸ்ட்டாக இருக்குல்ல CH2, அதை வந்து இந்த ஹெச்சோட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா CH3. So this is acetone, CH3 CO CH3. So இங்கே என்ன நம்ம ட்ரிக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்? மெத்தில் அசிட்டிலின் எடுத்துக்கிட்டு அதை ஹைட்ரேஷன் பண்ணுறப்ப, நீரேற்றம் செய்கிறப்ப தண்ணீர் இருக்கிற ஹைட்ரஜன் வந்து ஏற்கனவே இந்த அல்கைனில் இருக்கிற எந்த கார்பனில் ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குமோ அங்கே போய் ஆட் ஆகிடும். ஸோ அதனால் இனம் இனத்தோடு சேரும் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஹெச் இங்கே சிஹெச்சோட ஆட் பண்ணுறதுனால CH2 நமக்கு இங்கே கிடச்சிருது. அப்புறம் ரிமைனிங் இருக்கிற OH எடுத்து நீங்கள் அதே மாதிரி சென்டரில் இருக்கிற இந்த கார்பனோட போடுறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல OH வந்துடும். இதில் பாண்ட் ஷிஃப்டிங் இந்த மாதிரி நடக்குது. பாண்ட் ஷிஃப்டிங் நடக்கும்போது நமக்கு அசிட்டோன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஈனால் ஆனது இங்கே என்னவா மாறுது? அசிட்டோன் is a ketone, கீட்டோனாக மாறுது. அதனால் இதை கீட்டோ ஈனால் இயங்கு சமநிலை, கீட்டோ ஈனால் டாட்டோமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். கீட்டோ ஈனால் டாட்டோமெரிசம், கீட்டோ ஈனால் இயங்கு சமநிலை. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த மாதிரி புதிய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.